திட நிலைமை படிக குறைபாடுகள். படிகங்கள் என்பவை அணுக்கள் முழுவதும் சீராக முப்பரிமாண வடிவமைப்பில் அணுக்கள், மூலக்கூறுகள், அயனிகள் காணப்படும். உட்கூறுகளின் ஒழுங்கமைப்பில் சில குறைபாடுகளை கொண்டிருக்கின்றன. படிக குறைபாடுகளை பின்வருமாறு வகைப்படுத்தலாம். புள்ளி குறைபாடுகள், கோட்டு குறைபாடுகள், இடைச்செருகல் குறைபாடுகள், கன அளவு குறைபாடுகள். புள்ளி குறைபாடுகள் வேதிவினை கூறு விகித குறைபாடுகள், வேதிவினை கூறு விகிதத்தில் அமையாத குறைபாடுகள், மாசு குறைபாடுகள். வேதிவினை கூறு விகித குறைபாடுகளை ஷாட்கி மற்றும் ஃப்ரங்கல் குறைபாடு. வேதிவினை கூறு விகிதத்தில் அமையாத குறைபாடுகள் உலோகம் அதிகமுள்ள குறைபாடு, உலோகம் குறைபடும் குறைபாடு ஆகும். ஷாட்கி குறைபாடு. படிகத்தில் சம எண்ணிக்கையில் நேர் மற்றும் எதிர்மின் அயனிகள் இல்லாமல் இருப்பது ஷாட்கி குறைபாடு எனப்படும். உதாரணம் சோடியம் குளோரைடு. நேர் மற்றும் எதிர்மின் அயனிகளின் உருவளவு இப்படிகத்தில் ஒரே மாதிரியாக இருக்கும். இப்படிகத்தின் அடர்த்தியை குறைக்கும். உதாரணமாக வெனேடியம் மோனாக்சைடின் கருத்தியலான அடர்த்தி six point five gram centimetre power minus three. ஆனால் சோதனை முடிவில் அதனுடைய உண்மையான அடர்த்தி five point six gram centimetre power power minus three. இது ஷாட்கி குறைபாடு னால் அணுக்கள் அல்லது அயனிகள் இல்லாததன் காரணமாக அடர்த்தி குறைபாடு ஏற்பட்டுள்ளது. படிகத்தின் வேதிவினை கூறு விகிதத்தில் ஷாட்கி குறைபாட்டால் எந்தவித மாற்றமும் இருக்காது. ஃப்ரங்கல் குறைபாடு. படிக அணிக்கோவை தளத்தில் இடம்பெற வேண்டிய அயனியானது அவ்விடத்தில் அமையாமல் மற்றொரு இடத்தில் இடைச்செருகல் நிலைமையில் இருப்பதற்கு அல்லது நிரப்பப்படுவதால் ஏற்படுவது ஃப்ரங்கல் குறைபாடு. எடுத்துக்காட்டு சில்வர் புரோமைடு. இதில் நேர் மற்றும் எதிர்மின் அயனியின் உருவளவில் அதிக வேறுபாடு இருக்காது. படிகத்தின் அடர்த்தியை ஃப்ரங்கல் குறைபாடு பாதிக்காது. உலோகம் அதிகமுள்ள குறைபாடு. படிகத்தில் எதிர்மின் அயனிகளின் எண்ணிக்கையை விட உலோக அயனிகளின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தால் அது உலோகம் அதிகமுள்ள குறைபாடு ஆகும். எடுத்துக்காட்டு sodium chloride, potassium chloride, zinc oxide. இக்குறைபாடு படிகங்களில் எதிரயனிகளால் ஏற்படும் வெற்றிடங்களுக்கு சமமான எண்ணிக்கையில் கூடுதலான உலோக அயனிகள், நேரயனிகள் மற்றும் எலக்ட்ரான்கள் ஆகியன இடைச்செருகல் நிலைமையில் காணப்படுவதால் மின் நடுநிலைத்தன்மை பராமரிக்கப்படுகிறது. உலோகம் குறைவுபடும் குறைபாடு. படிகத்தில் எதிர்மின் அயனிகளின் எண்ணிக்கையை விட உலோக அயனிகளின் எண்ணிக்கை குறைவாக இருந்தால் அது உலோகம் குறைவுபடும் குறைபாடு. எடுத்துக்காட்டு இரும்பு ஆக்சைடு. இரும்பு ஆக்சைடு படிகத்தில் அணிக்கோவை புள்ளிகளில் எஃப்இ டூ ப்ளஸ் அயனிகள் இடம்பெற்றிருப்பதில்லை. இடம்பெறாத எஃப்இ டூ ப்ளஸ் அயனிகளின் எண்ணிக்கையை போல இருமடங்கு எண்ணிக்கையில் படிகத்தில் உள்ள எஃப்இ டூ ப்ளஸ் அயனிகள் எஃப்இ த்ரீ ப்ளஸ் அயனிகளாக ஆக்சிஜனேற்றம் அடைகின்றன. மாசு குறைபாடுகள். ஒரு அயனி படிகத்தில் குறைபாட்டின குறைபாட்டினை ஏற்படுத்த மாசுக்கள் சேர்க்கப்படுவதாகும். அயனி மாசுக்கள். உதாரணம் சில்வர் குளோரைடு படிகத்தில் காட்மியம் குளோரைடு மாசுவை சேர்ப்பது.